முதல்ல இந்த வெளிநாடு யோகம் வர்றதுக்கு உண்டான கிரகம் என்ன, பாவ காரகம் என்ன, அதை வந்து நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் சார். 3, 9, 12 இந்த பாவங்களினுடைய ஒரு இயக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து அந்த காலத்துல, அதாவது அந்த தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டத்துல நிச்சயமாக வெளிநாடு போவார் அப்படிங்கிறது நம்ம எழுதியே கொடுத்துடலாம். சரி, இப்ப இவருடைய ஜாதகத்தை நம்ம வந்து டிகிரி வைஸா நம்ம கணிச்சிருக்கோம். அப்ப வெளிநாடுக்கு காரக கிரகமே ராகு தான். அப்ப அவரே பாத்தீங்கன்னா லக்னத்துல இருந்து இயக்குறாரு. ஸ்ரீமதே ராமானுஜாய. நிதியை பொழியும் முகில் என்று நீசர்த்தம் வாசல் பற்றி துதிகற்றுலகில் துவல்கின்றிலேன் இனி தூய் நெறிசேர் எதிகட்கிறைவன் யமுனை துறைவன் இணையடியாம் கதி பெற்றுடைய ராமானுஜன் என்னை காத்தனனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. வருங்காலத்துல வெளிநாடு யோகம் உண்டா சார் அப்படின்னு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டு வர்றாங்க. அது என்ன சார் வருங்காலம் அப்படின்னா, இப்ப நடக்கக்கூடிய தசாபுத்தி என்ன நமக்கு சொல்ல வருது, இனி வரக்கூடிய தசாபுத்தி என்ன நமக்கு வந்து கொடுக்க போகுது, இதுதான் விஷயம், வேற எதுவுமே கிடையாது சார். இப்ப ஒருத்தர் வந்து ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்குறாரு, ஆயில் கம்பெனிலேயோ அல்லது கம்ப்யூட்டர் கம்பெனிலேயோ வேலை பார்க்குறாருன்னு வச்சுக்கிறேங்க. அவருக்கு இப்பதான் வயசு வந்து ஒரு 24 25 வயசு ஆகுது. ஆனா அவருக்குடைய ஆசை என்னன்னா, சார் எனக்கு வந்து ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ கழிச்சு எனக்கு வெளிநாடு யோகம் வந்து இருக்கா சார், நான் வந்து வெளிநாடு போய் செட்டில் ஆவேனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாருன்னு வச்சுக்கிறீங்களேன். அப்ப அது ஜாதக ரீதியா எப்படி சார் பாக்குறது, அதோட விஷயம் தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த வெளிநாடு யோகம் வர்றதுக்கு உண்டான கிரகம் என்ன, பாவ காரகம் என்ன, அதை வந்து நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் சார். முதல்ல இந்த வெளிநாடு கிரகம் அப்படின்னு நம்ம சொன்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மைண்டுக்கு வர்றது என்ன சார், ராகு பகவான் வந்து நமக்கு மைண்டுக்கு வரும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது தான் வெளிநாடு சம்பந்தமான கிரகம். சரி, ரெண்டாவதா பாவகாரகம் என்ன சார், 12ஆம் பாவம் அப்படிங்கிறது வெளிநாடு சம்பந்தமான கிரகம். அப்ப இந்த 12ஆம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதான பாவங்கள் எதுன்னா 3, 9 சார். அப்ப 3, 9, 12 இந்த பாவங்களினுடைய ஒரு இயக்கம் இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து அந்த காலத்துல, அதாவது அந்த தசாபுத்தி வரக்கூடிய காலகட்டத்துல நிச்சயமாக வெளிநாடு போவார் அப்படிங்கிறது நம்ம எழுதியே கொடுத்துடலாம். அதான் விஷயம், சரிங்களா? அப்ப நான் சொன்ன இந்த விஷயத்த கொஞ்சம் மனசுல வச்சுக்கிறீங்க அல்லது குறிப்பா எடுத்துக்கிறீங்க. இப்படியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியா புரியாது. ஒரு உதாரண ஜாதகத்தோட நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், இன்னும் உங்களுக்கு இந்த விஷயத்த வந்து உங்களுக்கு வந்து இன்னும் டீப்பா தெரியும்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்க ஸ்கிரீன்ல அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப் வந்து நான் டிஸ்பிளே பண்றேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணினுடைய ஒரு ஜாதகம். இந்த ஆணுக்கு பாத்தீங்கன்னா இப்ப 24 வயசு நடக்குது ஒரு பையனின். இந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா ஒரு ஐடி துறையில, கம்ப்யூட்டர் துறையில வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப இவரினுடைய ஒரு கேள்வி அல்லது ஒரு ஆசை என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து வெளிநாடு யோகம் இருக்கா, நான் வந்து ஃபாரின் போவேனா, அதான் கேள்வி. சரி, இப்ப இவருடைய ஜாதகத்தை நம்ம வந்து டிகிரி வைஸா நம்ம கணிச்சிருக்கோம். கிரகம் நின்ற நட்சத்திரம் என்ன, ஒரு பாவம் அது எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு அப்படிங்கிறத பிரிச்சு நம்ம உப நட்சத்திர கோட்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வர்றோம். இப்ப முதல்ல இவருக்கு வெளிநாடு யோகம் இருக்கா அப்படிங்கிறத பாக்குறத விட முதல்ல இப்ப என்ன தசை என்ன புத்தி நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்ப இவருக்கு பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஒரு தசை நடக்குது. செவ்வாய் பாத்தீங்கன்னா புதனினுடைய ஒரு சாரத்துல இருக்காரு, அதுக்கடுத்து ராகினுடைய உபசாரத்துல இருக்காரு. இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க, 2 6 8 அப்படிங்கிறதான ஒரு பாவத்தை இயக்கிறார். அப்ப இந்த இடத்துல நான் ஃபர்ஸ்டே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், வெளிநாடுக்கு சம்பந்தமான பாவங்கள் வந்து 3 9 12 வந்து இயங்கணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல 3 9 12 இயங்கல. இந்த தசாநாதன் வந்து செவ்வாய் தசாநாதனா இருந்து 3 9 12ஆம் பாவத்தை வந்து இயக்கல. அப்ப இந்த இடத்துல ஜாதகருக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த வெளிநாடு யோகம் இந்த தசாநாதன் வந்து நேரடியாக கொடுக்கல, அல்லது பெரிய லெவல்ல கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க அது மாதிரி. சரி, அதுக்கடுத்து இப்ப நடப்பு புத்தி, இப்ப நடப்பு என்ன புத்தி போகுதுங்க? சனியினுடைய ஒரு புத்தி போகுது. சனி பகவான் 6ஆம் பாவத்தை காட்டுறார். அதுக்கடுத்து வரக்கூடிய புத்தி புதன். புதன் பாத்தீங்கன்னா 2 8ஆம் பாவத்துல இருந்து ஒரு ஒற்றைப்படை பாவங்களை வந்து இயக்குறார். புதன் புத்தி நல்லா தான் இருக்கு. பட் என்ன அப்படின்னா இந்த இடத்துல தசாநாதனுடைய சாரத்திலேயே புதன் இருக்கார். இந்த 2 8 அப்படிங்கிறது இந்த இடம் மாற்றத்தை வந்து தடுக்கக்கூடியதான ஒரு அமைப்பு ஆக்சுவலா. அப்ப அடுத்து வரக்கூடிய புதன் புத்தியிலையும் பெரிய லெவல்ல ஸ்கோப் இல்லை, வெளிநாடு யோகம் இல்லை. முதல்ல தசாநாதன் வந்து நல்லா இருக்கணும், அதுக்கு அடுத்துதான் அந்த புத்திநாதன்கள் நல்லா இருந்தாதான் வந்து போக முடியும். சரி, அப்ப இந்த திசையை வந்து நம்ம கம்ப்ளீட்டா விட்டுருவோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ராகுவினுடைய ஒரு திசை வருது. செவ்வாய் தசை முடிஞ்சு ராகுவினுடைய ஒரு திசை வருது. அப்ப வெளிநாடுக்கு காரக கிரகமே ராகு தான். அப்ப அவரே பாத்தீங்கன்னா லக்னத்துல இருந்து இயக்குறாரு. 1 அப்படிங்கிறது லக்னம், 3 9 அப்படிங்கிறது இடம் மாற்றம். ராகு சுயசாரம் பெற்றிருக்காரு. அப்ப லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரினுடைய சிந்தனை. அப்ப ராகு திசை வந்த உடனே, ராகு தசை எப்ப சார் வருது? 2030 ஜனவரியில இருந்து வருது. இப்ப ஜாதகருக்கு கிட்டத்தட்ட 28 வயசு 10 மாசம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த காலகட்டத்துல ஜாதகரினுடைய சிந்தனை வந்து மேலோங்கி இருக்கும். வெளிநாடு போகணும் அப்படிங்கிற அந்த ஆசை துடிப்பு அப்படிங்கிறது இப்ப இந்த செவ்வாய் தசையை விட ராகு தசையில இன்னும் வந்து அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி. சரி, அப்ப ராகு சப்போர்ட் பண்றாரா வெளிநாட்டுக்குன்னா இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க, 3 9 12 இயக்குறாரு. ரொம்ப அருமையாக சிறப்பாக இந்த ராகு வந்து சப்போர்ட் பண்றாரு வெளிநாட்டு. அப்ப இந்த ராகு திசை வந்தோடனே ராகு திசை ராகு புத்திலேயே ஜாதகர் வந்து வெளிநாடு போயிருவார். 28 வயசு ஆன உடனே 28 வயசு 10 மாசத்துல ராகு தசை ராகு புத்தி வருது. இப்ப இந்த ராகு தசை ராகு புத்தி வந்த உடனே பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 2030லயே பாத்தீங்கன்னா ஜாதகர் வந்து வெளிநாடு கண்டிப்பாக போவார். ஏன்னா திசை தான் ஒரு பெரிய ஒரு நீண்ட அளவு வந்து நடக்கக்கூடியதான ஒரு அமைப்பு. ராகு தசை அப்படிங்கிறது 18 வருஷம் ஓடும். அப்ப தசாநாதனே வெளிநாடுக்கு சம்பந்தப்படுறாரு.
தசாநாதனினுடைய கிரகமே வெளிநாடு கிரகம் தான் அப்படின்னு நம்ம அது லக்னத்துல இருந்து வேற இயங்குது அப்படிங்கிறனால ஜாதகரினுடைய சிந்தனையும் தசாநாதனினுடைய ஒரு அமைப்பும் ஒன்று சேருது அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த ராகு தசையில நிச்சயமாக ஜாதகர் வந்து வெளிநாடு செல்வார், அதுவும் ராகு புத்தியிலே வெளிநாடு செல்வார் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஜாதகம் பொறுத்தவரையிலும் கண்ணாடி மாதிரி தெளிவா தெரியுது. ரொம்பெல்லாம் ஆராய்ச்சி பண்ணணும்னு அவசியம் கிடையாது, டைரக்டாவே நம்ம வந்து பலன் சொல்லிடலாம். இந்த செவ்வாய் தசை முடிஞ்சோடனே நீ வந்து வெளிநாடு போயிடுவப்பா, அதுக்குண்டான அமைப்பை அதுக்குண்டான விஷயத்த நீ இப்பவே வந்து பார்க்க ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி. அப்ப இந்த திசை ஃபுல்லா ஜாதகர் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னா தாராளமா இருக்கு. லாங் டேர்ம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இப்போ ஒருத்தர் வந்து வெளிநாடு போயிட்டாருன்னா சில பேர் பாத்தீங்கன்னா 6 மாசத்துல வந்துருவாங்க, சில பேர் ஒரு வருஷத்துல வந்துருவாங்க. ஆனா இவருக்கு அப்படி கிடையாது, லாங் டேர்மா வந்து வெளிநாட்டிலே இருப்பாரு. இன்னும் சொல்ல போனா வெளிநாட்டிலேயே சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துல ரொம்ப அருமையாக இருக்கு. அப்ப இந்த மாதிரியான பலன்கள் நம்ம சொல்லும் போது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி வந்து ஏற்படும். அது நம்ம வந்து மேம்படுத்தி சொல்லலை, ஜாதகத்துல இருக்கிறதா நம்ம வந்து சொல்றோம். ஏன்னா ஜாதகருடைய கேள்வி அதுதான், சார் நான் வெளிநாடு போவேனா, கேள்வி அதுதான் ஆக்சுவலா. அப்ப கேள்விக்குரிய அமைப்பு இருக்கான்னா தாராளமா இருக்கு. எப்ப இருக்கு? ராகுதசை வந்தோடனே இருக்கு. அதுதான் வருங்காலத்தில் நீ நிச்சயமாக வெளிநாடு போவப்பா அப்படின்னு சொல்லி வந்தவருக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு செய்தி சொல்லி அனுப்பிச்சு விட்டோம். ஜாதகரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள், பயனுள்ள பதிவுகள் வந்து நிறைய நம்ம வந்து பதிவிட்டு வரோம். தொடர்ந்து நம்ம யூடியூப் வீடியோவை பார்த்துக்கிட்டு வாங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், இது மாதிரியான job கேரியர் இது மாதிரியான விஷயத்துக்கு பார்க்கணும் அப்படின்னாலும் இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையில ஒரு கோர்ஸா படிக்கணும் சார், எங்க யார்கிட்ட என்ன கேட்கறது எப்படி படிக்கிறதுனே தெரியலனா ஒண்ணுமே கவலை வேணாம். கீழே டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.